வச்சு நடந்தா சொக்கி நிற்கும் ஊரு, 10 மாசம் புள்ள கூட.
கொலை கொடுக்க.
போடியா.
தள்ளி எடு.
எல்லாமே சூட மாட்டோம். மெதுவா மெதுவா மெதுவா. எல்லாரும் பொறுத்துங்க. சூடத்தை போற எரிங்கல. கொலை போடுங்க எல்லாரும்.
தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தங்கை, மக்களின் மருத்துவர் அக்கா சந்திரபிரபா ஜெயபால் MBBS MD அவர்கள் நமது உறவுகளிடத்தில் முஸ்டர்குறிச்சி கிராமத்தில் நமது தாய் தமிழ் உறவுகளிடம் வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார். என் அன்பான உறவுகள் அனைவரும் வரிசை எண் 4இல் இருக்கிற நமது அண்ணன் செந்தமிழன் சீமானின் சின்னம் அந்த மைக் சின்னம், நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னம் இந்த மைக் சின்னத்தில் வாக்களித்து அக்கா சந்திரபிரபா MBBS MD அவர்களை நமது ஊரின் நிறைகளை குறைகளை இந்த பாராளுமன்றத்தில் பேச, நமது இந்த குடிநீர் பிரச்சனை, சாலை வசதி பிரச்சனை, தெருவிளக்கு பிரச்சனை, நம் குழந்தைகளின் எதிர்கால கல்வி, இப்படி எண்ணற்ற திட்டங்களுக்காக நமது சார்பாக, நம் மக்களின் சார்பாக அக்கா சந்திரபிரபா MBBS MD அவர்களை நம் இந்திய பாராளுமன்றத்துக்கு இந்த மைக் சின்னத்தில் வாக்களித்து நமது கோரிக்கைகளை முன்வைக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது அக்கா நமது வேட்பாளர் உங்களோடு உரையாடுவார்.
என் முஷ்டக்குறிச்சி தமிழ் உறவுகளே, இதோ நான் உங்கள் நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளர் பேராசிரியர் டாக்டர் சந்திரபிரபா உங்கள் முன்னிலையில் என்ன சொல்ல வந்திருப்பேன்? ஓட்டு போடுங்கன்னு சொல்வேன். ஆனா இந்த முறை நீங்க யோசிச்சு ஓட்டு போடணும். வர வேட்பாளர்கள் எல்லாம் ஓட்டு கேட்க தான் வராங்க, வேற எதுக்கும் இல்லை. இதுவரையில் ஓட்டு போட்டு எத்தனை பேரை அனுப்பியிருக்கீங்க? திருப்பி வந்தாங்களா? திருப்பி வந்தாங்களா? உங்களை பார்த்தாங்களா? உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இருந்ததா? நீர் மேலாண்மை எப்படி இருக்கு? பிள்ளைகளுடைய கல்வித்தரம் எப்படி இருக்கு? பஸ் வசதி இருக்கா? நீங்க போய் வர சாலை வசதி இருக்கா? அதாவது உங்க தொகுதி மேம்பாட்டுக்காக நம்ம இந்திய அரசாங்கம் 5 கோடி ரூபா ஒவ்வொரு எம்பி கையிலையும் கொடுக்குது.
சோ 5 வருஷம் அவங்க இருக்காங்க, 25 கோடி ரூபாய். என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்களா? என்ன ஆச்சு அந்த 25 கோடிக்குன்னு? நீங்க வாழ்ற நிலைமை அப்படியே தானே இருக்கு. மருத்துவமனை வசதி வந்திருக்கா? எல்லாத்துக்கும் அடுத்து பக்கத்துல இருக்க பெரிய மருத்துவமனைக்கு நீங்க ஓட வேண்டியிருக்கு. ஒவ்வொரு கிராமத்திலையும் குழந்தைகளும் வயோதிகர்களும் இருக்காங்க. இதெல்லாம் நீங்க யோசிக்கணும். தயவு செய்து யோசிங்க. இந்த முறை யோசித்து உங்கள் பொன்னான வாக்குகளை செலுத்துங்கள். உங்கள் வாக்கு வலிமையானது. ஒரு அரசாங்கம் அங்கே வாழ்ற மக்களுக்கு அவங்களுடைய ஒரு சராசரி சாமானியனுக்கு அவன் வாழ்க்கை தரம் உயரவில்லை எனில் அந்த அரசாங்கத்தை மாத்தணும். உங்க பிரதிநிதி மாறணும். இதெல்லாம் உங்களுடைய உரிமை. உங்க உரிமைன்னா தன்னை போல உங்களை அதை தேடி வரணும். ஆனால் அதை மீட்டெடுக்க அண்ணன் செந்தமிழன் சீமான் போன்ற ஒரு தலைவர் உங்களுக்கு தேவைப்படுகிறது இல்லையா? நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு தேவைப்படுகிறது. என்னை போன்ற வேட்பாளர் தேவைப்படுகிறது. உங்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் வர அங்க போய் நாடாளுமன்றத்துல நம்ம ஊரை பத்தி பேச, இந்தந்த வசதிகள் இல்லைன்னு சொல்லி எல்லா இடங்களிலும் பேசுவதற்கு, அதற்கு நீங்க தான் எங்களுக்கு உதவி பண்ணணும். வாய்ப்பளியுங்கள், உங்கள் வலிமையான வாக்குகளை எங்களுக்கு செலுத்துங்கள். உணருங்கள், நீங்க எவ்வளவு இந்த இந்திய அரசாங்கத்துல நீங்க முக்கியன்றதை நீங்க உணரணும். சும்மா ஒருத்தன் வரான், உங்களை ஓட்டு கேட்கிறான், நீங்களும் ஓட்டு போடுறீங்க, என்னத்த நடக்க போகுது, இவன் வந்தவனே வரட்டும்ட்டு நீங்க ஓட்டு போடுறீங்க அப்படி நினைக்காதீங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் ரொம்ப முக்கியம். இந்த மண்ணுக்கு நமக்குன்னு ஒரு கடமை இருக்கு. உங்க கடமையை செலுத்துங்க. உங்க வாக்குகளை மனசாட்சியோடு செலுத்துங்கள். யார் உங்களுக்கு வந்து உங்க தேவைகளுக்காக பேசுவாங்க, குரல் கொடுப்பாங்கன்னு தயவு செய்து யோசித்து போடுங்க. சரியா? சோ என்ன இதோட என் உரையை முடிச்சுக்கிறேன். எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, நீங்க இந்த தடவை எங்களை நம்பி நீங்க உங்க ஓட்டுகளை செலுத்துவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. தயவு செய்து விலை போகாதீர்கள், தயவு செய்து விலை போகாதீர்கள். பணத்தை வாங்குறதும் வாங்காததும் உங்க இஷ்டம். ஆனால் எதை தெரியுமா நம்ம அடகு வைக்கிறோம்? இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை. இதை தான் நம்ம அடகு வைக்கிறோம். அதை நீங்க தயவு செய்து உணர்ந்து இந்த தடவை மனசாட்சியோடு உங்கள் வலிமையான வாக்குகளை செலுத்துங்கள். என்ன நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா இங்க நான் சொல்ற ஒவ்வொரு சொல்லும் சத்தியம். உங்க தேவைகளுக்காக நான் போராடுவேன், ஒரு தீர்வு பெறுவேன். நம்புங்க, நாம் தமிழரை நம்புங்க. தனித்து போட்டியிடுறோம், எவ்வளவு தைரியம் இருக்கும். எல்லாரும் கூட்டணிக்குள்ள போறாங்க. நாங்க எந்த களவாணி கூட்டணியிலையும் நாங்க இல்ல. நாங்க நின்னு சொல்லுவோம், அடிப்போம். அத மாதிரி நாங்க. அதனால தயவு செய்து உங்கள் வாக்குகளை அளித்து தெரிக்க விடுங்கள். ஓகே, நன்றி நன்றி.
கொஞ்சம் குறைச்சிட்டு விடுங்க, கொஞ்சம் குறைச்சிட்டு விடுங்க. ஆமாம், கீழே மேலே பண்ணுங்க.
இது செல்லு அவர் வச்சிருக்காப்புல. கார்த்திகா சார் புகைப்படம் எடுத்து.
வாங்கிக்க.
வரேம்மா, வரேம்மா.
இந்த புகைப்படம்.
உங்கள் சின்னம்.
வாடுகின்றோம், உழைச்சு வாழ்ந்த சனம் ஓடா தேஞ்சு புட்டோம். உழைச்சு வாழ்ந்த சனம் ஓடா தேஞ்சு புட்டோம்.
லஞ்ச ஊழல் இன்றி நேர்மையாக மக்களுக்காக உழைக்கும் வெற்றியின் வேட்பாளர் மருத்துவ பேராசிரியர் சந்திரபிரபா ஜெயபால் அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம்.
நாடாளுமன்றத்தில் கேள்வி நேரத்தில் தர்க்க அறிவோடு பதிலளிக்கின்ற வெற்றியின் வேட்பாளர் மருத்துவ பேராசிரியர் சந்திரபிரபா ஜெயபால் அவர்களுக்கு வெற்றியின்.
இதெல்லாம் முயற்சி எடுத்தா எனக்கு என்னப்பா கவலை? நான் நாம் தமிழரின் நாடாளுமன்ற வேட்பாளர் பேராசிரியர் டாக்டர் சந்திரபிரபா. உங்களுக்கு தெரியும், நம்ம கட்சி தனித்து நிற்கக்கூடிய கட்சி, எந்தவித கூட்டணியும் இல்லாமல் நிற்கிறோம். அப்படி இருக்கிற பொழுது நீங்கள் சிந்தித்து ஓட்டு போடணும். இதுவரையில் எத்தனையோ எம்பிக்களை நீங்கள் பாராளுமன்றத்திற்கு அனுப்பினீர்கள். அதன் பயன் என்ன? அதன் பலன் என்ன? ஒரு மறுமலர்ச்சி இருந்ததா? எழுச்சி இருந்ததா? உங்கள் வாழ்வாதாரம், உங்கள் அடிப்படை சாமானியனின் வாழ்வு தரமே உயர்ந்ததா இல்லையா? நம்ம வந்து அடிப்படை நம்ம வந்து என்ன சொல்றது, வசதிகள்னு நம்ம பேசுறப்ப நீர் மேலாண்மை, சாலை வசதி, பஸ் வசதி, பிள்ளைகளுக்கு தரமான இலவச கல்வி, மருத்துவ உதவி. ஒரு டாக்டரா இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப முக்கியம் ஒரு மனித உயிர். அதை எந்த காரணத்தை கொண்டும் நாம் இழக்க முடியாது, லேசாகவும் நம்ம எடுத்துக்க முடியாது. அது சுலபம் இல்லை. மனித உயிருங்கிறது சுலபம் இல்லை. அப்படி இருக்கிறப்ப மருத்துவ உதவி, இதெல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்கணும். இதெல்லாம் எப்படி மாறி இருக்கு? 20 வருட காலம் நீங்க யோசிங்க, அதுக்கு மேல வேணாம். 20 வருட காலத்துல எத்தனை எம்பிக்களை அனுப்பியிருக்கீங்க? வாக்கு கேட்க வருவாங்க, திருப்பி வந்தாங்களா? உங்க பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வந்ததா? இதெல்லாம் நீங்க யோசிங்க. இன்னொன்னு, ஒவ்வொரு தொகுதி மேம்பாட்டிற்கும் ஏகப்பட்ட பணம் செலவு கொடுக்குறாங்க. அது செலவழிக்கப்படுற மாதிரி எனக்கு தெரியல. கடந்த ஒரு வாரம் 10 நாட்களாக நான் வந்து பரப்புரை சுற்றுப்பயணம்னு சுத்திக்கிட்டு இருக்கேன். எங்கேயுமே ஒரு பெரிய ஒரு மாற்றம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. நீர்நிலைகளுடைய மேம்பாடு, நீர்நிலைகளுடைய பராமரிப்பு புறக்கணிக்கப்பட்ட மாதிரிதான் இருக்கு. சீம கருவேலம் மண்டி கிடக்கு. போற இடங்கள்ல பஸ் வசதி இல்லைங்கிறாங்க. அதெல்லாம் யோசிங்க. இதெல்லாம் வந்து வாக்குறுதிகளா நாங்க உங்களுக்கு சொல்லல, சத்தியமாக சொல்கிறோம்.
ஒரு மனிதனுடைய அடிப்படை வாழ்வு உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இல்லாமல் தீர்வு இல்லாமல் இருக்குன்னா அந்த பிரதிநிதிய நீங்க மாத்தணும். மறுபடியும் போட்டவங்களுக்கே ஓட்டு போடாதீங்க. தயவு செய்து அந்த இதை நீங்க எடுத்துக்கோங்க. அதுல இருந்து வர படிப்பினைய நீங்க எடுத்துக்கோங்க. ஓட்டு போட்டவங்களுக்கு திருப்பி ஓட்டு போடாதீங்க. அறிவார்த்தமாக யோசியுங்கள். யார் உங்களுக்காக செயல்படுவாங்கிறத அறிவார்த்தமா யோசிச்சு நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராகிய எனக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை அளித்து வெற்றி பெற செய்யுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் சின்னம் கேட்கலையே, உங்கள் சின்னம் ஒலிவாங்கி மைக் சின்னம். பாப்பா உன் சின்னம் என்னடா? மைக் சின்னம். அப்பா அம்மா போட்டு நல்லா நச்சரிச்சு மைக் சின்னம் போட சொல்லு, சரியா? மிக்க நன்றி.
தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே. தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே. வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான், மங்கையர்க்கும் மன்றத்தை தந்தான், சமவாய்ப்பை சபைதனில் தந்தான். தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான்.